Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். வாரத்தின் முதல் நாள் நிஃப்டி வந்து ஒரு பாசிட்டிவாக க்ளோசிங், ப்ளஸ் வந்து ஒரு நூறு பாயிண்ட் அதிகரித்து இருபத்தி ஐயாயிரத்தி நூற்றி மூணில் முடிஞ்சு அடைஞ்சிருக்கு. ரிமைனிங் வந்து அபவுட் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இந்த க்ளோசிங் லெவலில் இருந்து நாளைக்கான Nifty support and resistance, buying level and selling level, buy above sell below, இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டினுடைய டே கேண்டில் சார்ட்டு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கடந்த ஒரு த்ரீ மந்த்ஸாக நடக்கக்கூடிய மூமெண்ட்ஸ். அதாவது ஒரு ஹையு திரும்ப லோ, திரும்ப ஹையு லோ, திரும்ப லோ வந்துட்டு திரும்ப நியரஸ்ட்டாக ஹையிட்ட வந்துருக்கு. நம்ம ஏற்கனவே இதை பற்றி ப்ரீவியஸ் வீடியோவில் தான் சொல்லியிருந்தோம். இப்போ இப்போ வந்து அதாவது பாட்டம் லெவல்லேருந்து இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா டாப் லெவலுக்கு வந்து வந்திருக்கு. இப்போ இங்கே இருந்து அடுத்த ரெசிஸ்டன்ஸ் என்ன அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ இன்றைக்கான கேண்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு ரெட்டில் தான் செல்லிங்கில் தான் வந்து இருந்திருக்கு. ரெட்டாக தான் இருக்குது இன்றைக்கி கேண்டிலினுடைய க்ளோசிங். இப் மேலே ரெசிஸ்டன்ஸ் இருபத்தி ஐயாயிரத்தி இரநூறு, அதாவது இந்த லைன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மேஜர் ரெசிஸ்டன்ஸ். இந்த மேஜர் ரெசிஸ்டன்ஸ் இருபத்தஞ்சி இரநூறுக்கு மேலே market வந்து சஸ்டைனாக நின்றுச்சு அப்படின்னா மட்டுமா ஒன்லி கோ டு லாங். அதை பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா அடுத்தது வந்து இருபத்தி அஞ்சு அறநூறு வரைக்கும் போகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அதாவது இருபத்தஞ்சி இரநூறுக்கு மேலே market க்ளோஸ் வச்சிருச்சு, நிஃப்டி வந்து க்ளோஸ் வச்சிருச்சு அப்படின்னா இருபத்தஞ்சி இரநூறு வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. அது இமீடியட்டாக இல்லை, கம்மிங் வீக்கில் வந்து போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இப்போ அடுத்தது சப்போர்ட் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்றைக்கி மார்க்கெட்டே வந்து ஒரு கேப் அப்பில் தான் ஓப்பன். நூற்றி ஐம்பது பாயிண்ட் கேப் அப்பில் தான் ப்ரீவியஸ் க்ளோஸை விட நூற்றி ஐம்பது பாயிண்ட் கேப் அப்பில் தான் ஓப்பன் ஆனதுனால இன்றைக்கி அடுத்த ரே சப்போர்ட்டு நம்ம எந்த இடத்துல ஆக்ட் ஆகும், இருபத்தி ஐயாயிரத்தில் வந்து ஒரு சப்போர்ட் வந்து ஆக்ட் ஆகும். இருபத்தி ஐயாயிரம் தான் வந்து ஒரு சப்போர்ட். அதாவது இந்த லெவல்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சப்போர்ட் ஆக்ட் ஆகும். அதை உடைச்சது அப்படின்னா இருபத்தி நாலு தொள்ளாயிரம் வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். இதையும் உடைச்சது அப்படின்னா இருபத்தி நாலு எட்நூறு வந்து ஒரு சப்போர்ட்டாக வந்து ஆக்ட் ஆகும். இது வந்து கீழே டவுன் சைடுக்கான சப்போர்ட் லெவல். இப்போ ரெசிஸ்டன்ஸும் பார்த்தாச்சு, சப்போர்ட்டும் பார்த்தாச்சு. இப்போ நாளை மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நிஃப்டினுடைய லெவல்ஸ் இன்றைக்கான market ஐ பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு பெரிய மூமெண்ட் இல்லை, அதாவது பெரிய வாலட்டிலிட்டி வந்து இல்லை market இல். ஏன்னா ஓப்பனே வந்து ஒரு நூற்றம்பது பாயிண்ட் கேப் அப்பில் ஓப்பனாக இருந்தாலும் market வந்து ஒரு முப்பது பாயிண்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ளக்சுவேஷன் ஆகி க்ளோஸ் ஆகிருக்கு. ஏன்னா market அதனுடைய என்ன தான் டேட்டாலாம் வந்து பாசிட்டிவாக கொடுத்தாலும் market இல் வந்து ஒரு பையிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்தளவுக்கு பையிங் செல்லிங் வந்து நடக்கலை. இதனால் market இல் வந்து இன்றைக்கி வந்து ஒரு பெரிய ஃப்ளக்சுவேஷன் intraday ஃப்ளக்சுவேஷன் இல்லாததுனால நாளை market ஐ பொறுத்த வரைக்கும் இருபத்தி அஞ்சு இரநூறுக்கு மேலே market வந்து போனால் மட்டுமே கோ டு லாங். அது வரைக்கும் market வந்து ரைஸ் ஆன் செல் தான். இந்த லெவலில் வந்து ஸ்டாப் லாஸ் வச்சுக்கிட்டு ரைஸ் ஆன் செல் தான். இருபத்தி அஞ்சு இரநூறுக்கு மேலே market வந்து சஸ்டெயினாக நிற்கிது அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும்தான் நம்ம வந்து லாங் வந்து போகிறது பெட்டர். ஏன்னா ஆல்ரெடி இந்த லெவல்ஸ்லாம் வந்துட்டு திரும்ப இங்கே கீழே வந்துட்டு திரும்ப இங்கே வந்துருக்கிறதுனால தான் வந்து நம்ம வந்து சொல்கிறோம். இந்த லெவல்ஸை இருபத்தி அஞ்சு இரநூறை உடச்சி சஸ்டெயினாக நின்னால் மட்டுமே நம்ம வந்து லாங் போகணும். அது வரைக்கும் லாங்கை வந்து அவாய்ட் பண்ணுறது தான் பெட்டர் தான். அது வரைக்கும் ரைஸ் அண்ட் செல்லே நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னு இருக்கலாம். கீழே வந்துச்சு அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் வரும். கீழே வந்துச்சு அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட், அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் இருபத்தி ஐயாயிரத்தி இருபது இருபத்தி ஐயாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தையாயிரம் வரைக்கும் வந்து கீழே வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. மேலே போக முடியல அப்படின்னா அந்த இருபத்தஞ்சாயிரத்தையும் உடச்சி க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா ரிமைனிங் market வந்து இருபத்தி நாலு தொள்ளாயிரம், இருபத்தி நாலு தொள்ளாயிரம், இருபத்தி நாலு எட்நூறு இந்த ரேஞ்செல்லாம் வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் ஓவராலாக நிஃப்டியினுடைய லெவல்ஸ். இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.